இந்திய மத்திய பட்ஜெட் 2026 முதல் 27 வரை அன்னதத்தா எனப்படும் விவசாயிகளின் நலனுக்கான தனது உறுதியான அர்ப்பணிப்பை தொடர்கிறது. வளர்ந்த பாரதத்தின் முதுகெலும்பாக விளங்கும் விவசாயத் துறையை இது மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த பட்ஜெட்டில் விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்திற்காக 1.40 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்துறையை மேம்படுத்தவும் கிராமப்புற வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் 500 நீர்த்தேக்கங்கள் மற்றும் அமிர்த சரோவர் குளங்களின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை இந்த ஆண்டு பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை பராமரிப்புத் துறையில் புதிய தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதிலும் இது கவனம் செலுத்துகிறது. இதன் மூலம் கிராமப்புற இளைஞர்களுக்கு தரமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க தென்னை ஊக்குவிப்பு திட்டம் மூலம் உற்பத்தி மற்றும் உற்பத்தி திறன் மேம்படுத்தப்படும். இத்திட்டம் 1 கோடி விவசாயிகள் உட்பட மொத்தம் 3 கோடி மக்களுக்கு வாழ்வாதாரமாக அமையும். 2030ஆம் ஆண்டிற்குள் இந்திய முந்திரி மற்றும் கோகோவை உலகத்தரம் வாய்ந்த பிராண்டுகளாக மாற்றுவதை இந்த பட்ஜெட் இலக்காக கொண்டுள்ளது. மாநில அரசுகளுடன் இணைந்து இந்திய சந்தனமரச் சாகுபடியின் பெருமையை மீட்டெடுக்க பட்ஜெட் உறுதியளிக்கிறது. இது சந்தனமர வணிகச் சங்கிலியை வலுப்படுத்தி விவசாயிகளுக்கு கூடுதல் லாபத்தை ஈட்டித் தரும். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த துறைகள் வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியை அடைந்துள்ளன. நாட்டின் உணவு தானிய உற்பத்தி 357.73 மில்லியன் டன்களாக உயர்ந்து புதிய சாதனை படைத்துள்ளது. இது 2013-14ஆம் ஆண்டில் 264.4 மில்லியன் டன்களாக மட்டுமே இருந்தது குறிப்பிடத்தக்கது. பால் உற்பத்தி ஆண்டுக்கு 5.41% வளர்ச்சியுடன் 247.8 மில்லியன் டன்களை எட்டியுள்ளது. அதேபோல் மீன் உற்பத்தியும் இருமடங்கிற்கும் மேலாக உயர்ந்து 19.77 மில்லியன் டன்களாக அதிகரித்துள்ளது. PM Kisan திட்டத்தின் கீழ் 11 கோடி விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். நேரடி பணப்பரிமாற்றம் DBT மூலம் ஆண்டுக்கு 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்வு மற்றும் 51.9 பில்லியன் டாலர்களை கடந்த ஏற்றுமதி சாதனை. அத்துடன் தடையற்ற உர விநியோகம் மற்றும் இ-நாம் போன்ற டிஜிட்டல் தளங்கள் வேளாண் பொருளாதாரத்தையே மாற்றி அமைத்துள்ளன. உற்பத்தியில் தொடங்கி செழிப்பு வரை விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் ஒரு வலிமையான எதிர்காலத்தை நோக்கி இந்தியா முன்னேறி வருகிறது.